අපි හිතුවේ නෑ ඔයා ඔච්චරටම ගොන්කමක් කරයි කියලා.
ரணில் விக்ரமசிங்க அவர்களோட பேசகள் அவர் அதை மிக விரிவான வரலாற்று ஆதாரங்களோடு எனக்கு விளங்கப்படுத்தினார். என்னைய விட
ஒரு நல்ல பாம்பை ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் அடைச்சி ஒரு ஜனாதிபதியை உருவாக்குற அளவுக்கு இந்த மார்க்கெட்டை வரைஞ்சவர் தானே திலித் ஜெயவீர.
இப்போ நான் யாருக்கு வேலை செய்கின்றேனோ என்னுடைய முழு திறமையையும் அவருக்கு கொடுக்கிறது தான் என்னுடைய நியாயம்.
வாய் கிளிய இனவாதம் பேசிய விமல் வீரவங்ச உங்களுடைய சர்வஜன அதிகாரத்தினுடைய நிறைவேற்று குழுவில் இருக்கிறார்.
யாழ்ப்பாணத்தில் சிங்களவர்களின் தோலை உரித்து செருப்பு தைப்போம் என்கின்ற கோஷத்துடன் தான் தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றினது.
ஒரு மாட்டு வேலையை பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஃபீல் இன்னும் வரலையா உங்களுக்கு?
அந்த எதிரிக்கு எதிராக நான் எவருடனும் கூட்டு சேருவேன்.
DCTalks நிகழ்ச்சிக்குள் உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்றைய தினம் எங்களுடைய அதிதியாக கலையகத்துக்கு நாங்கள் அழைத்திருப்பவர் அருண் சித்தார்த். முதல்ல எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய ஸ்டூடியோக்கு வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
இந்த வாய்ப்பை தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. வணக்கம். ஜெய் பீம்.
நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டி இருக்குது. அதுக்கு முன்னாடி திலித் ஜெயவீர ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற சர்வஜன அதிகாரம் இல்லைன்னா சர்வஜன பலய இந்த கூட்டமைப்புக்கு உங்களுடையதும் திலித் ஜெயவீரவினுடைய ஒரு போட்டோவையும் நீங்கள் உங்களுடைய ஒரு கவர் போட்டோவாக வைத்திருக்கிறீர்கள். கரெக்டா? நீங்கள் தானே இது? அதிலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய இந்த இன்டர்வியூவை. ඔයා නැගලා තියෙන්නේ නයි නටවපු ස්ටේජ් එකකට. ඒකයි අවුල. අපි හිතුවේ නෑ ඔයා ඔච්චරටම ගොන්කමක් කරයි කියලා.
<laughs>
ஒருத்தருடைய கமெண்ட்.
எஸ்.
உங்கள் மேல் நல்லெண்ணம் வைத்திருந்த ஒருத்தருக்கு அது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்குது. ஏன் திடீர்னு திலித் ஜெயவீரனுடைய ஸ்டேஜுக்கு ஏறுறதுக்கு ரீசன்?
ரீசன் வந்து சஃபார், நான் வந்து யாழ்ப்பாணத்தில் பல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை தான் நான் சேர்ந்தேன். நான் என்னுடைய பாட்டன்மார் ரெண்டு பேரும் கல் இறக்குவதை தொழிலாக கொண்டவர்கள். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் கல் சீவரன்னு சொல்லுவோம், இந்தியாவில் கல் இறக்கும் தொழில்னு சொல்லுவோம். எந்த விதமான கல்வியும் மறுக்கப்பட்ட ஒரு சமூகம். படிக்க முடியாமல் அல்ல, எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. நீங்கள் சட்டத்தாலே உங்களுக்கு படிக்க முடியாது என்று சட்டம் போட்டு தடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து தான் நான் வெளியே வாரேன். அப்போ என்னுடைய பிரச்சனையை நான் சகல பேரோடையும் பேசியிருக்கேன். மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரைக்கும் நான் போய் அந்த விஷயங்களை பேசியிருக்கேன். அவர்கள் எல்லாருமே அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். என்னோட தனிப்பட்ட ரீதியில் பேசக்கல, ஓமாருன் இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது, இருக்குது, எங்களுக்கு தெரியும். ரணில் விக்ரமசிங்க அவர்களோட பேசக்கல அவர் அதை மிக விரிவான வரலாற்று ஆதாரங்களோடு எனக்கு விளங்கப்படுத்தினார். என்னைய விட நானே பெரிய ஆய்வு செய்திருக்கிறேன். அப்படியெல்லாம் அவங்க அதை ஒத்துக்கொண்டாலும் அவங்க பொது வழியில் அதை எடுத்து பேசுகிறதுக்கோ அதுக்கான தீர்வுகளை பெற்றுத்தாரத்துக்கோ முன்வர இல்லை. பகிரங்கமாக அவங்க சொன்னது எல்லாரும் எனக்கு சொன்னது என்ன, இது வந்து நீங்கள் பொது வழியில் எடுத்துட்டு வரக்கில்ல, எங்களுடைய வாக்கு வங்கியில் ஒரு பாதிப்பு ஒன்றை ஏற்படுத்தலாம், ஆனால் இது நல்ல விஷயம், இதை நீங்கள் வாக்கு சேகரிக்கிறதுக்கு உங்களுடைய மக்களை ஒன்று திரட்டுறதுக்கு பாவிங்க என்ற மாதிரியான பதில்களை தான் நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க. அப்போ அது ஒரு அயோக்கியத்தனமாக எனக்கு இருந்தது. முதல்ல நீ என்னுடைய பிரச்சனையை ஒத்துக்கொண்டா, நீ முதல்ல பிரச்சனையை பேசுறது தானே பிரச்சனையோட முதலாவது படி, பிரச்சனையை வெளிக்கொண்டு வாரது இருக்குதுன்றதை ஒத்துக்கொள்ள, இது ஒரு அநீதி, இது ஆண்டாண்டு கால அநீதி. அப்போ அவங்க இப்படியான ஒரு நிலைப்பாடு எடுக்கல நான் விரக்தி அடைஞ்சு என்னுடைய இந்த பிரச்சனையை யார் ஏற்றுக்கொள்கிறார்கள், இதை யார் பொது வழியில் பேசுவதற்கு அனுமதிக்கிறார்கள், அதனூடாக அதற்கு தீர்வு தேடுறதுக்கு யார் அனுமதிக்கிறார்களோ அவர் வந்து எவராக இருந்தாலும் நான் நிச்சயமாக இணைந்து வேலை செய்வேன் என்றதை நான் சொல்லியிருந்தேன். நான் என்னுடைய சகல பேட்டிகளில் எனக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது, இந்த கண்டிஷன் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு யார் என்னுடன் எந்த பேய் வந்தாலும் நான் தயார் என்று. ஆகவே திலித் ஜெயவீரவுடன் சில கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தின பொழுது எங்களுக்கு சாதகமான பதில்கள் கிடைத்தது. மற்றது நான் ஒரு தேசியவாதி, இலங்கை தேசியவாதி, இலங்கை என்கின்ற நாட்டில் பல் சமூகமும் வாழ வேண்டிய ஒரு தேசியம் ஒன்று இருக்கு இலங்கை, நான் இந்த நாட்டை நேசிக்கிறா என்றாடு.
ஆனால் அருண் சித்தார்த்துடைய அண்மைய பேட்டிகளை பார்க்குற நேரத்தில் நானும் தொடர்ச்சியாக உங்களுடைய காணொளிகள் அவதானிச்சு வர்றவன், உங்களுடைய கருத்துக்கள் அவதானிச்சு வர்றவன். உங்களுடைய சில கொள்கைகளில் எனக்கு முரண்பாடு இருந்தாலும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த அந்த புரிதல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அருண் சித்தார்த்திட்ட. ஆனால் திடீரென்னு வன்மமும் இனவாதமும் மக்களை சூறையாடியவர்களும் மக்களை திசை திருப்பியவர்களும் ஜனநாயகம் என்ற போர்வையில ஜனநாயகத்தை அழித்தவர்களும் இருக்கக்கூடிய ஒரு மேடையில அருண் சித்தார்த்தை பார்க்குற நேரம் எனக்கே அது கஷ்டமா இருக்குது. நான் அதுக்கு உதாரணம் சொல்லலாம். எனக்கு
இல்லை, நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகள் இந்த நாட்டு அரசியல்வாதிகள் சகல பேர் மீதும் வைக்க முடியும், சகல பேர் மீதும் வைக்க முடியும். இப்போ அந்த முதல் நீங்கள் கேட்டு இப்போ நை பெண்ணுவா எங்களுக்கு பாம்பு காட்டினாங்கன்றது வந்தெல்லாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமான இது. என்னென்னா எனக்கு தெரியும், நானும் ஒரு ஊடகவியலாளராக வேலை செய்தபடி ஒரு செய்தி ஒன்றை நாங்கள் போடக்கில்ல, அந்த செய்தியை பிரசுரிக்கிற ஒவ்வொரு செய்தியையும் நாங்கள் எங்களுடைய செய்தி நிறுவன முதலாளியிடம் கேட்டுக்கொண்டு இருப்பதில்லை. அது செய்தி ஆசிரியர்களால் போடப்படுறது. மற்றது அமெரிக்காவில் CNN BBC கூட எனக்கு தெரியும், எம்படட் ஜேர்னலிசம் என்று இருக்குது. சதாம் ஹுசைனு ஈராக்கில் ரசாயன ஆயுதங்கள் இருக்குது என்று சொல்லித்தான் இந்த BBC CNN ஊடாகவே திருப்பி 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 பிரச்சாரப்படுத்தின பிறகு அவரை கொண்டு வந்து அமெரிக்காவில் தூக்கு தண்டனையும் கொடுத்த பிறகு அவர்கள் ஒரு குழு ஒன்று அமைச்சு போய் ஐக்கிய நாடுகள் சபையால் அதுக்கு பிறகு வந்து அறிக்கை வெளியிடுகிறார்கள், அங்கே எதுவுமே இல்லை என்று.
படையெடுப்பு
ஸோ அவ்வாறான ஒரு சூழல் தான் உலகளாவிய ரீதியில் இருக்குது. ஆகவே மக்கள் வந்து ஊடகங்கள் இப்போ நை பெண்ணுவா எனக்குன்னு சொல்லக்கல, எனக்கு பாம்பு காட்டணுன்னா நீ ஏன் பார்த்தான்னு தான் எனக்கு கேட்க இருக்குது. நீ அந்த தெளிவு
இல்லை, அதில் பொறுப்புமிக்க ஒரு ஊடகம், அந்த ஊடகம் என்ன பண்ணினதுங்கிறது கொஸ்டின் கிடையாது. ஏன்னா அது அவங்களுடைய வரையறைக்குட்பட்ட விஷயங்கள். ஆனால் ஒரு நல்ல பாம்பை ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் அடைச்சி ஒரு ஜனாதிபதியை உருவாக்குற அளவுக்கு அந்த மார்க்கெட்டை வரைஞ்சவர் தானே திலித் ஜெயவீர.
ஆம், அப்படி என்றால் அல்ல, அப்படி அப்படி எஸ், ஆனால் அப்படி என்றால் மறுபக்கத்தில் அவர் ஒரு கட்டிக்காரர்னு சொல்லலாம்.
ஸ்ட்ராட்டஜி மேக்கர்னு சொல்லலாம் தான்
இப்போ பிரசாந்த் கிஷோர் என்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கிறார் இந்தியாவில். ஐபேக், இந்தியன் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, ஐபேக் என்ற ஒரு நிறுவனம், இந்தியன் பொலிட்டிக்கல் கமிட்டி என்று சொல்கிறது, ஆக்ஷன் கமிட்டி, சரி, அது நிறுவனர் அவர் தான். அவர் தொழில் ரீதியாக தேர்தல்களில் வேலை செய்கிறது. அவர்கிட்ட நிறைய படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். மோடியிட பிரச்சாரத்தில் பின்னணியில் இருந்தது அவர். குஜராத்தில் மோடியை முதலமைச்சராக கொண்டு வந்தது அவர். அவரிடம் இருந்து தான் ஆம் ஆத்மி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் உருவாகினார்கள். ஸோ நிறைய பேருக்கு அவர் வேலை செய்திருக்கார். ஸோ ஸ்ட்ராட்டஜிஸ் என்ற வகையில் நாங்கள் அதை, இப்போ நான் யாருக்கு வேலை செய்கின்றேனோ என்னுடைய முழு திறமையையும் அவருக்கு கொடுக்கறது தான் என்னுடைய நியாயம். ஸோ அந்த வகையில் திலீப் ஜெயவீர் ஒரு வெற்றி பெற்றவர் என்று கருதுறேன். மற்ற இந்த பாம்பு கதை வந்து எனக்கு தெரியும் நிச்சயமாக, அவருக்கு அது தெரியாது. அது உங்களுக்கு தெரியும், சாமன் என்ற ரீதியில் எல்லா நியூஸும் நாங்கள் அவைகளுக்கு சொல்லி கொண்டு போடுறது இல்லை. மற்றது அது ஒரு இப்போ எங்களுக்கு உங்களுக்கும் படிப்புகளே சொல்கிறது என்ன, இப்போ நாய் மனிதனை கடித்தால் அது செய்தி அல்ல, மனிதன் நாயை கடிச்சா தான் செய்தி. அதுக்கு தான் நியூஸ் வேல்யூ இருக்கு. இப்போ ஒவ்வொரு நாளும் ஏர்போர்ட்டில் ஒரு 100 ஃப்ளைட் வந்து இறங்கினா அது செய்தி அல்ல, ஒன்று வெடிச்சா தான் அது செய்தி. ஆகவே எப்போவுமே நெகட்டிவான விஷயங்களை தான் மீடியா காட்டுறது. மக்களும் இப்போ முந்தி மாதிரி அப்படி இந்த நாய் பெண்ணுவான்றதெல்லாம் நான் நினைக்கல. அப்படின்னா டிஆர்பியில் இந்த சேனல் விழுந்திருக்க வேணும்.
நிச்சயமா. ஆனால் 2019 ஜனாதிபதி தேர்தல் டைம்ல எந்த பக்கத்துல இருந்தீங்க நீங்க? யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க?
2019 கோட்டாட எஸ் இல்லை, கோட்டாட கேம்பெயினில் நாங்கள் இருந்தோம்.
கோட்டாபய ராஜபக்ஷ, சஜித் பிரேமதாச.
நான் தான் முதல் முதலாக யாழ்ப்பாணத்தில் கோட்டாபய ஆதரிப்போம் என மீட்டிங்.
கோட்டாபய ராஜபக்ஷவினுடைய கம்பெனியினுடைய முதலாவது ஒரு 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 பகிரங்கமான விஷயமே இந்த நாட்டினுடைய சிங்கள பௌத்தர்களினுடைய ஜனாதிபதி நானுங்கிறது. அவர் இந்த நாட்டை ஜனாதிபதியாக பொறுப்பேற்கின்ற பொழுது கூட கூறிய வார்த்தைகள், இந்த நாட்டினுடைய சிங்கள பௌத்த மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குகளால் தான் நான் ஜனாதிபதி ஆனேன். சிறுபான்மையினம் வேண்டுமென்றோ அல்லது திட்டமிட்டோ அதிலே நிராகரிக்கப்பட்டது என்பது யதார்த்தம். அதை ஏற்றுக்கொள்வீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த கம்பெயின்ல ஒவ்வொரு மேடைகளிலும் வாய்க்கிழிய இனவாதம் பேசிய விமல் வீரவங்ச உங்களுடைய சர்வஜன அதிகாரத்தினுடைய நிறைவேற்றுக்குழுவில் இருக்கிறார். உதயபிரபாத் கம்மம்பில இந்த நாட்டிலே இனவாதத்தை கக்கி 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 முடியாமல் தன்னுடைய மனைவிக்கு தலையிலே சோல் போற்றிக்கொண்டு ஓமானுக்கு போய் இந்த நாட்டுக்கு பெட்ரோல் கேட்டு வந்திருந்தார். சன்ன ஜெயசுமன வைத்தியர் ஷாஃபியினுடைய விவகாரத்தை தூக்கி பிடித்தவர். ஆனால் இன்று வைத்தியர் ஷாஃபி மீண்டும் வைத்தியராக அதே இடத்திலே சென்றிருக்கிறார். அனுராதா யகம்பாத் இந்த 4 பேரையும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னும் திருப்தியா இருக்குதா நான் அந்த இடத்துல இருக்கிறது பொருத்தம் அப்படின்னு? அருண் சித்தார்த்துக்கு
என்னுடைய அரசியல் எப்பவுமே நான் என்னுடைய அரசியல் தொடக்க காலத்திலேயே நான் மாற்று கருத்தாளர்களுடன் கருத்தாடவை விளைந்திருக்கின்றேன். ஸோ அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா, you don't want to convince people, if you give correct information they will convince themselves. அப்போ இப்போ நான் தனிப்பட்ட ரீதியில் இவர்களுடன் பழகும் பொழுது இவர்கள் தனிப்பட்ட ரீதியில் இனவாதிகளாக எனக்கு என்றைக்குமே தெரியவில்லை, தெரியாது.
தெரியல.
அவர்களுடன் நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறார்கள், நான் பார்த்துருக்கிறேன், தமிழர்கள் இருக்கிறார்கள், நிறைய பேர் சுற்றி இருக்கிறார்கள். ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி அவர்கள் அரசியல் காரணங்களுக்காக இதை பாவித்திருக்கலாம். இப்போ தமிழில் யாழ்ப்பாணத்தில் சிங்களவர்களின் தோலை உரித்து செருப்பு தைப்போம் என்கின்ற கோஷத்துடன் தான் தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றினது. ஸோ இந்த நாட்டில் எல்லா இஸ்லாமிய கட்சிகளாகட்டும், தமிழ் கட்சிகளாகட்டும், சிங்கள கட்சிகளாகட்டும் பல தடவை இந்த கடும் போக்கு ரீதியாக கையாண்டு அதனூடாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய வரலாறுகள் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நான் இவர்களுடன் சேர்ந்தது எங்களுடைய ஒரு பொது இணக்கப்பாடு ஒன்று இருக்குது. நாங்கள் பல பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்க்ளூசிவ் நேஷனலிசம் என்கின்ற அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய இலங்கை ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு இலங்கை தேசியவாத தரப்பாக இருக்க வேண்டும் என்று. இதுக்கு பிறகு ஏதாவது ஒரு மேடையில் நான் இன்னொரு பார்ட்டிலையும் சொன்னேன், என்னைய வச்சுட்டு யாராவது இனவாதம் பேசினால் நீங்கள் என்னட்ட கேளுங்க, எனக்கு முடியும் அவர்களிடம் சவாலுக்கு உட்படுத்துறதுக்கு. என்னைய வச்சுட்டு பேச முடியாது இதுக்கு பிறகு எவரும்.
ஆனா இப்போ நீங்க அந்த டீம்ல இருந்தாலும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நானே ஒரு 1 month before அப்படின்னு நினைக்கிறேன், ரவி கருணாநாயக்க ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் நீங்க யாழ்ப்பாணத்தினுடைய அமைப்பாளராக பதவியை பெற்றுக்கொள்றீங்க, கரெக்டா? பதவி ஏன் ரிஜெக்ட் ஆச்சு? இல்லைன்னா நீங்க தான் வேணான்னு சொன்னீங்களா? என்ன ஆச்சு அது?
நாங்கள் அது ஜனாதிபதி அவர்களுடன் ஒரு பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தோம். அதன் பின்னர் அவர் பகிரங்கமாக அழைத்திருந்தார், சேர்ந்து வேலை செய்யலாம், நான் இளைஞர்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்க தயார் என்று உண்டு. மற்றது எங்களுடைய பிரதானமான பிரச்சனையான இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் சாதிய ஒடுக்குமுறை சம்பந்தமாக அவருடைய ஜனாதிபதி செயலகத்திலிருந்தே அவர்கள் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று வெளியிட்டிருந்தார்கள். அதை ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்டு இவ்வாறு பிரச்சனை இருக்கின்றது. ஸோ அப்போ நான் நினைத்தேன் அந்த அவர்களுடைய செயற்பாட்டின் அடிப்படையில் என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சில சமயம் இதில் கிடைக்கலாம் என்று. ஆகவே அவர்கள் எனக்கு அளித்த யாழ் மாவட்ட அமைப்பாளர் பதவியை ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய மக்களுக்கு ஏதாவது செய்யலாம் என்று ஏற்றுக்கொண்ட பிறகு அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள், அடுத்தடுத்த நகர்வுகளின் பொழுது மிக தெளிவாக தெரிந்த விடயம், அந்த கட்சிகளில் ஏற்கனவே இருக்கின்ற அந்த வெள்ளாளிய சிந்தனை உள்ளவர்கள் இருக்கின்றார்கள், ஏற்கனவே அதில் நிறைந்து போய் இருக்கின்றார்கள். அவர்கள் கொஞ்சம் கூட விரும்பவில்லை என்னைய நான் ஒரு அந்த கட்சியில் ஒரு முக்கியமான பதவிக்கு வாரது.
அவர்கள் எல்லாரும் சுற்றி வளைத்து ஜனாதிபதிக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தார்கள். அந்த அழுத்தம், அந்த சாதிய ரீதியான அழுத்தம் தான் அது. இவர் ஏன் எடுக்கிறீங்க, இவர் சாதிய ரீதியில் இவர் ஒரு குறைந்தவர் என்றுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு, வேறு எதுவுமே இல்லை. அந்த அழுத்தத்துக்கு ஜனாதிபதிக்கு முகம் கொடுக்கவில்லை, முகம் கொடுக்க முடியவில்லை.
யார் செஞ்சாங்க இதை?
விஜயகலா மகேஸ்வரன் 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 அந்த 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 டீம் தான் அவங்க ஒரு இருக்கலாம்.
டக்ளஸ் தேவானந்தா
அவரும் ஒரு வெள்ளாளியத்தின் பிரதிநிதி தான். ஒடுக்கப்பட்ட மக்களின் வாக்கில் வந்ததுக்கு அவருடைய சிந்தனை முறை வெள்ளாளிய சிந்தனை முறை தான். ஆகவே அவர்கள் அனைவரும் நிறைய பேர், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த மேட்டுக்குடி உயர்குலாத்தவர்களின் அரசியல் பிரதிநிதிகள் எவரும் என்னை இந்த நிமிஷம் வரைக்கும் விரும்பல. நான் ஒரு அரசியல் சக்தியாக முன்னுக்கு வாரது அது யதார்த்தம்.
ஆனால்
அந்த கள நிலவரம் எனக்கும் தெரியும். எனக்கு பிறகு ஜனாதிபதி செயலகத்தில் சொன்னாங்க, அருண், you have a very big, we feel that there is a very big resistance against you. வந்து உங்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு
எதிர்வலை.
எதிர்ப்பொண்டு இருக்குது அரசியல் இதுக்குள்ள. அப்போ நான் சிரிச்சிட்டு சொன்னேன், we expected this and I expected this and. இது இன்றைக்கு இல்லை, காலங்காலமாக எங்களுடைய சமூகத்துக்கு இவர்கள் செய்வது. இவர்கள் விடுதலை புலிகள் இருந்திருந்தால் என்னை கொண்டிருப்பார்கள், கொல்ல முடியாததால் அரசியல் ரீதியாக ஓரங்கட்ட பார்க்கிறார்கள். ஆனால் அதுதான் எங்களுடைய சவால், சண்டை, போராட்டம் எல்லாமே.
சேகுவேரா ஒரு இடத்துல சொல்லுவாரு ரொம்ப அழகா, உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எதிராக நீ குரல் கொடுக்கவில்லை என்றால் முட்டாள்கள் உன்னை ஆள நினைப்பார்கள் அப்படி. உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அருண் சித்தார்த்துங்கிற ஒருத்தர் வெளியில வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறார், அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும்னு நினைக்கிறார். நான் திருப்பியும் அதே இடத்துக்கு வரேன். அந்த கமெண்ட்ல சொன்ன மாதிரி கொங்கமாக் கொஞ்சம் தெளிவா சொல்ற மாதிரி ஒரு மாட்டு வேலையை பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஃபீல் இன்னும் வரலையா உங்களுக்கு? என் பார்வையில் அப்படிதான் விளங்குது. அது
இல்லை சவால், எனக்கு அப்படி ஒன்று வர்ற, நான் இது ஒரு சவாலாகத்தான் எடுத்திருக்கின்றேன். ஒரு அதாவது எனக்கு ஒரு சேலஞ்ச் ஒன்று தேவை. நான் என்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கேன். எனக்கு பின்னால் மிகப்பெரிய மக்கள் தொகை ஒன்று இருக்கின்றது, பல்லாயிரம் நூற்றாண்டுகளாக ஒடுக்கப்பட்ட மக்கள். நான் தெளிவாகவே முன்னிறுத்தி இருக்கின்றேன் என்னுடைய எதிரி யார் என்று. என்னுடைய எதிரி வெள்ளாளிய சிந்தனவாதி. வெள்ளாளர்கள் என்கின்ற தனிப்பட்ட நபர்கள் அல்ல, வெள்ளாளியம் என்கின்றது ஒரு சிந்தனை முறை. இந்தியாவில் பார்ப்பனியம் மாதிரி ஒரு ஐடியாலஜி.
ஒரு ஐடியாலஜி.
அதாவது பிறப்பால் எவரொருவர் தன்னை உயர்ந்தவராக கருதுகின்றாரோ அவர் இந்த வெள்ளாளிய சித்தாந்தத்தை, சிந்தனை முறையை பின்பற்றுபவராக இருப்பார். ஆகவே இந்த ஐடியாலஜிக்கு எதிராகத்தான் நான் போராடுகின்றேன். அதுதான் என்னுடைய எதிரி. அந்த எதிரிக்கு எதிராக நான் எவருடனும் கூட்டு சேருவேன் என்றது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி உண்டு. இப்போ அமெரிக்கா, ரஷ்யா ரெண்டும் எதிரெதிர் முகாமில் இருந்தது. ஆனால் ஹிட்லருக்கு எதிராக ரெண்டும் ஒன்று சேர்ந்தது ரெண்டாவது உலக யுத்தத்தில். அந்த மாதிரி தான் அரசியலில் சில கூட்டு இது நிறைய இருக்குது. எனக்கு உதாரணங்கள், விடுதலை புலிகள் இந்திய இராணுவத்தோடு சேர்ந்தார்கள், இந்தியாவிலிருந்து காசு வேண்டினார்கள், பிரேமதாசாவுடன் சேர்ந்து இயங்கினார்கள், ரணில் விக்ரமசிங்க எதிர்ப்பதற்காக மஹிந்த ராஜபக்சவிடம் காசு வாங்கினார்கள். மஹிந்த ராஜபக்சவை எதிர்ப்பதற்காக சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க சொன்னார்கள் தமிழரசு கட்சியினர். ஆகவே காலங்காலமாக இது அரசியல் ரீதியில் இவர்கள் எல்லாருமே செஞ்சது தான். ஆனால் அருண் சித்தார்த் செய்யக்கல இவர்களுக்கு என்ன பயம் என்றால், தென்னிலங்கை கூட்டின் ஊடாக நான் பலம் பெற்று விடுவேனோ என்றுதான் அவர்களுக்கு பயமா இருக்குதே தவிர, அவர்கள் இந்த இனவாதம், மதவாதம், மொழிவாதங்கள், ஐயோ இதெல்லாம் கூடாது என்கின்ற ஒரு உயரிய சிந்தனையில இல்லை அவர்கள் என்னை எதிர்ப்பது. ஏனென்றால் இந்த சித்தாந்தங்களை பின்பற்றியவர்கள் இவர்கள் தான் சமூகத்தில்.
அருண் அப்படின்னு அருண் சித்தார்த்துங்கிற ஒரு தனிப்பட்ட நபருக்கு எதிராக இருக்கிற அவருடைய ஐடியாலஜி, இந்த மக்கள் குரல் வெளியில வரணும்னு நினைக்கிற அந்த சித்தாந்தங்களுக்கு எதிராக தான் இப்ப செயற்படுறாங்க அப்படியா?
நிச்சயமாக. என்னென்னா, இப்போ நான் ஒரு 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 ஃபோர்ஸாக, ஒரு ஒரு சக்தியாக மேலே வந்தால் இவர்களுடைய பல விஷயங்கள் அம்பலப்பட்டு போகும் சமூகத்தில். இவர்கள் எங்களை பல்லாண்டு காலமாக எங்களை அடிமைகளாக வைத்திருந்தது. சட்டம் போட்டு ஒரு ஸ்லேவரி உண்டு, அதாவது அமெரிக்காவில் இருந்த மாதிரி ஒரு அடிமை முறை ஒன்று சட்ட ரீதியாக யாழ்ப்பாணத்தில் இருந்தது 1956 வரைக்கும்.
அடிமைவாதம்.